வணக்கம் நண்பர்களே. குடும்ப வழக்குகளில் கணவன் மற்றும் மனைவிக்கு இடையிலான ரகசிய தொலைபேசி உரையாடல் ஒரு ஆதாரமாக பயன்படுத்தலாமா என்று நீங்கள் ஒருபோதும் யோசித்ததுண்டா? ஆம், இந்தியாவின் சுப்ரீம் கோர்ட் தற்போது அதிரடியான தீர்ப்பு ஒன்றை வழங்கியுள்ளது. இப்போது கணவன் அல்லது மனைவி ரகசியமாக பதிவு செய்த தொலைபேசி உரையாடல் குடும்ப நீதிமன்றத்தில் செல்லுபடியாகும், அதை ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளலாம் என்று அறிவித்துள்ளது. இந்த தீர்ப்பின் அடிப்படையில் இந்திய சட்டப்பிரிவு 65B, தகவல் தொழில்நுட்ப சட்டம் மற்றும் இந்திய அரசியலமைப்பில் உள்ள தனி உரிமை ஆகியவை அனைத்தும் விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. இதன் மூலம் தனியுரிமை மீறல் என்ற காரணத்தினால் இந்த வகை உரையாடல்கள் நீக்கப்பட முடியாது. நியாயமான முறையில் சட்ட வழியில் ஒரு உண்மையை நிரூபிக்க பயன்படுத்தப்படுமேயானால் அந்த உரையாடல் ஒரு சரியான ஆதாரமாக இருக்கலாம். இது போன்ற முக்கியமான சட்ட தகவல்கள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. நாம் மீண்டும் சந்திப்போம்.